ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை துணையுடன் நீ எப்பொழுது சேர்வாய் என்று உன் அப்பன் முருகன் நான் சொல்கின்றேன் கேள் தங்கமே. நீயும் உன்னுடைய துணையும் இப்பொழுது சற்று மன கசப்போடு பிரிந்து இருக்கின்றீர்கள். ஆனால் நான் அவருடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்று உன்னுடைய நற்குணம் எனக்கு புரிகின்றது தங்கமே. ஆனால் அதற்கு அவர் ஒப்பு கொள்வாரா என்று உனக்கு தெரியவில்லை. இதை முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே புரியும். என் பிள்ளையான உன்னை உன் நற்குணத்தை ஏமாற்றி விட்டார்கள் என்ற கலக்கத்தில் நீ இருக்கின்றாய். நீ அனைவரையும் உண்மை என நம்பி இப்பொழுது ஏமாந்து அவர்களின் சுய ரூபத்தை தாங்க முடியாமல் கண் கலங்கி கொண்டு இருக்கின்றாய் தங்கமே. உனக்கு நெருக்கமாக இருந்து உனக்கு உயிராக இருந்து சிலர் உன்னை ஏமாற்றி விட்டார்கள். உன்னை அழ வைத்தவர்களை நிச்சயம் நான் அவர்கள் தான் செய்த தவறை உணரும்படி நான் செய்வேன் தங்கமே. இப்பொழுது உன்னுடைய துணையும் அதே நிலையில்தான் இருக்கின்றார். நீ அவரால் மிகவும் மன வருத்தத்தில் இருந்தாய். இருந்தாலும் அவர் மீது உள்ள பாசம் மட்டும் இன்னும் குறையவே இல்லை தங்கமே. அதனால் எப்பொழுது நான் அவருடன் சேர்வேன் என்ற உன்னுடைய எதிர்பார்ப்பு எனக்கு புரிகின்றது. உன்னுடைய துணை அதற்கு ஒப்பு கொண்டார் தங்கமே. உன் துணை தான் செய்த அனைத்து தவறையும் உணர்ந்துவிட்டு உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்கப் போகின்றார். நான் இத்தனை நாட்களாக செய்தது என்னுடைய பிழையே, இனி நான் எந்த தவறையும் செய்ய மாட்டேன் என்று கூறி உன்னை அழைத்து செல்ல தயாராகி விட்டார் தங்கமே. நீங்கள் இருவரும் வாழும் வாழ்க்கை உங்களுக்கு மிகவும் பிடித்தமான வாழ்க்கையாகவே இருக்க போகின்றது. என்னுடைய வாழ்க்கையில் இது எல்லாம் நடக்காது என்று நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அனைத்து விஷயமும் என்னுடைய அருளால் நடக்க போகின்றது தங்கமே. இனி நீ சந்தோஷமாக இருக்க போகின்றாய். உன்னுடைய நற்குணத்திற்கும் உன்னுடைய நல்ல பண்புக்கும் உன் துணையையே நான் உனக்கு பரிசாக தருகின்றேன். நீயும் அவரும் இணைந்து இந்த உலக வாழ்க்கையை ஜெயிப்பீர்கள். அனைத்து சந்தோஷங்களையும் நீங்கள் இருவரும் பெறும்படி உன் அப்பா நான் செய்ய போகின்றேன். அந்த சந்தோஷமான வாழ்க்கையை கூடிய விரைவில் நீ பெற போகின்றாய் தங்கமே. என்னையே நினைத்து கொண்டிருக்கும் உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.